எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியில 4வது ஸ்லோகத்தை அனுபவிக்க இருக்கோம். அம்பாளோட திருவடிகளுக்கு எப்படி நிகரில்லாத ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கறத தான் இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். த்வதன்யః பாணிப்யாம் அபயவரதோ தைவதகணः த்வமேகா நைவாசி பிரகடிதவரா பீத்யபிநயாம் भयात्रातुं दातुं फलमपि च वाञ्छासमधिकं शरण्ये लोकानां तव हि चरणावेव நிபுணோ. இந்த ஸ்லோகத்து மூலமா என்ன சொல்ல வரா அப்படின்னாக்கா, ஒரு நார்மலா நம்ம தேவதைகள் அவளெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா அவளுக்கு எப்படி இருக்கும், எப்படி வச்சுட்டு இருப்பா கைய, ஒரு கையில அபய முத்திரையையும் ஒரு கையில வரத முத்திரை வர முத்திரையும் வச்சுட்டு இருப்பா இல்லையா, வரம் கொடுக்கற மாதிரி. சோ இங்க நம்ம பாக்குறோம் அப்படின்னாலும் அபய முத்திரையில என்ன சொல்றா, உன்னை காப்பாத்த நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றா. வரம் கொடுக்கக்கூடிய முத்திரையில வந்து நீ என்ன வேண்டினாலும் நான் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வரத்தை நம்மளுக்கு கொடுக்கற மாதிரி இருக்கா. இது எல்லா தேவதைகளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஆனா அம்பாளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, இப்ப நம்ம பாக்குறோம் அம்பாளை பத்தி நம்ம நினைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம லலிதா சகஸ்ரநாமத்திலே எப்படி சொல்றோம், சதுர்பாஹு சமன்விதா அப்படின்னு சொல்றோம். அதாவது 4 கையோட வந்து வந்தா, அந்த சிதக்னி குண்டத்துல இருந்து வந்தா அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. அப்ப என்னெல்லாம் வச்சுட்டு இருக்கா அந்த கையில, பாசம், அங்குசம், கரும்புவில், பஞ்ச தன்மாத்திரைகளையே அம்புகளா எல்லாம் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ இந்த தேவதைகளுக்கு இந்த அம்பாளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்க அந்த மாதிரி அபய வரத முத்திரை இல்லை. ஏன் இல்ல? அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம். அப்படின்னா இந்த அம்பாளை போய் நம்ம எப்படி வேண்டிக்கிறது, நம்ம கேட்கறதெல்லாம் இவ கொடுப்பாளா? ஏன்னா அபயம் வர முத்திரை இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நான் இருக்கேன்னு சொல்ற மாதிரி, நீ என்ன கேட்கறியோ அதை நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா. ஆனா இந்த பராசக்திக்கு என்ன இருக்கு, வர அபய முத்திரை எதுவுமே இல்லையே அப்படிங்கறத வந்து சில பக்த ஜனங்கள் யோசிச்சு, நம்ம ஏன் இந்த அம்பாளை உபாசிக்கணும், நம்ம என்ன உபாசிச்சாலும் அபயத்தையும் வரத்தையும் கொடுக்க இந்த தேவியானவள் கொடுக்க போறதே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. அப்படி கொடுக்கக்கூடிய முத்திரைகளை நம்ம இந்த தேவி கையில பார்க்கலையே, அதனால நம்ம வீணாக பூஜிக்கிறதுல என்ன பயன் அப்படின்னு நினைச்சு ஒரு வெறுப்பு வருதான். சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுறது அப்படின்னாக்க, பராசக்தி என்ன பண்றா அப்படின்னாக்க, வர அபய முத்திரை தானே என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திருவடி தாமரைகளை அவ்வளோ அழகா காமிக்கிறாளாம். அப்போ அந்த திருவடி தாமரைகள்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னாக்க, அதாவது வரங்களை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா, அபயத்தையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறா தேவி. எது மூலமா ஆசைப்படுறா? தன்னோட திருவடி தாமரைகள் மூலமா. மத்த தேவதைகள் அப்படி காமிச்சு பிரகடனம் பண்ணி தான் கொடுக்கறா. ஆனா அம்பாள் பிரகடனம் பண்ணாமையே சரண்யே லோகானாம் தவஹி சரணா வேவ நிபுணவ். அதாவது என்ன அர்த்தம், இந்த லோகமே உன்கிட்டதான் சரணாகதி பண்றது அப்படிங்கிற தத்துவத்துக்கு ஏத்த மாதிரி உன்னோட திருவடிக்கே வந்து அபயமும் வரமும் கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு, எதுக்கு இருக்கு? அம்பாளுக்கு தன்னோட திருவடிக்கே இருக்கு அப்படிங்கறத தன்னோட திருவடி மூலமா எல்லாருக்கும் நீ காமிச்சு கொடுக்கிற தாயே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றா. சோ கையில வச்சு பிரகடனம் பண்ணி தான் நான் உனக்கு நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கறேன், நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. நம்ம எல்லாம் அந்த தேவியோட திருவடியில தானே போய் சரணாகதி அடைகிறோம். சோ அந்த திருவடிகளுக்கு நம்மளை காக்கக்கூடிய சக்தியும் நமக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியும் தாயாரோட அம்பாளோட அந்த இணை திருவடிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்த தேவதைகள் அவெல்லாம் என்ன பண்றா அப்படின்னாக்க தன்னோட கையால முத்திரை காமிச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றத இந்த அம்பாளோட திருப்பாதங்கள் என்ன பண்றதா கர்ஜிச்சு சொல்றதா, நான் உங்களுக்கு என்னோட பாதங்கள் மூலமா நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி அம்பாளோட திருப்பாதங்கள் சொல்றது அப்படின்னு சொல்றா. முமுட்சுக்களுக்கோ இல்ல காமிகளுக்கோ இல்ல முக்த ஜனங்களுக்கோ வந்து அம்பாளோட திருப்பாத கமலங்கள் தான் எப்பவுமே வந்து ஒரு பூஜிக்க தகுந்த வஸ்து அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்தால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம தேவியோட சரணங்கள் அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா, அதாவது அவளோட அந்த திருவடியோட மகிமை அப்படிங்கறது வந்து நம்ம இவ்வளவுதான் அப்படின்னு அளவிட்டு சொல்லவே முடியாது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட கருத்தாக இருக்கு. சோ அதனால யாருக்கெல்லாம் ஸ்ரேயஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவ எல்லாருமே பராசக்தியோட ஸ்ரீபாத கமலங்களை பூஜிக்கிறத தவிர வேற எந்த விதமான நம்மளுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அம்பாளோட பாதத்துல போய் நம்ம சரணாகதி அடையிறது தான் நம்மளோட முக்திக்கு வழி அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் மூலமாக புரிஞ்சுக்கிறோம்.
त्वधन्यः पाणिभ्याम् अभयवरदो दैवतगणः त्वमेका नैवासि प्रकटितवरा भीत्यभिनयाम् भयात्रातुं दातुं फलमपि च वाञ्छासमधिकं शरण्ये लोकानां तव हि चरणावेव निपुणौ।